வணக்கம். நம்ம இதயத்துக்குள்ள ஒவ்வொரு துடிப்புக்கும் நடக்கிற அந்த ஒரு இசை சிம்பனி மாதிரி இருக்கிற விஷயங்களை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க, இந்த இதய சுழற்சிய ஆழமா அலசுவோம். ஒரு நிமிஷத்துக்கு 75 தடவை இதயம் துடிக்குதுன்னு வச்சுக்கிட்டா ஒரு முழு இதய சுழற்சி முடியறதுக்கு வெறும் 0.8 வினாடி தான் ஆகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு கண்ணை சிமிட்டுற நேரத்துக்குள்ள இதயம் சுருங்கி விரியுது. அந்த சின்ன டைம்குள்ள என்னெல்லாம் மாய நடக்குதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, இந்த வேகமான நிகழ்வுகளை புரிஞ்சுக்க நம்ம கிட்ட ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு. முதல்ல இதய துடிப்போட அடிப்படைகள் ஆரம்பிச்சு, அப்புறம் ஏட்ரியா வென்ட்ரிகிள்ஸ்னு தனித்தனியா பிரிச்சு பார்த்து, கடைசியா இந்த அறிவு எப்படி ஒரு நோயை கண்டுபிடிக்க உதவுதுன்னு பார்க்க போறோம். வாங்க, இந்த முழு சுழற்சிக்கும் அடிப்படையான ரெண்டே ரெண்டு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒன்னு சிஸ்டோல், அதாவது சுருங்குறது. இன்னொன்னு டயஸ்டோல், அதாவது ரிலாக்ஸ் ஆகுறது. சிம்பிளா சொல்லணும்னா சிஸ்டோல்ங்கிறது பம்பிங் ஃபேஸ். அப்பதான் இதயம் ரத்தத்தை உடம்புக்குள்ள தள்ளுது. டயஸ்டோல்ங்கிறது ஃபில்லிங் ஃபேஸ். அப்போ இதய அறைகள் அடுத்த துடிப்புக்கு தயாராக ரத்தத்தை வாங்குது. இந்த ரெண்டுமே கரெக்டா நடந்தாதான் இதயம் சரியா வேலை செய்யும். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிங்க. வென்ட்ரிக்கிள் சுருங்குறதுக்கு, அதாவது சிஸ்டோலுக்கு 0.3 வினாடி தான் ஆகுது. ஆனா ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு, அதாவது டயஸ்டோலுக்கு 0.5 வினாடி எடுத்துக்குது. ஏன் இந்த அதிக நேரம்? ஏன்னா இந்த டயஸ்டோல் நேரத்துல தான் இதய தசைக்கு ரத்தம் சப்ளை பண்ற கொரோனரி தமனிகள் வழியா ரத்தம் பாயும். இதய துடிப்பு ரொம்ப வேகமாச்சுன்னா இந்த டயஸ்டோல் நேரம் குறையும். அப்போ இதயத்துக்கே போற ஆக்சிஜன் அளவு குறைய வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ டைமிங் புரிஞ்சிருச்சு. இனி சுழற்சியோட முதல் ஆக்டான ஏட்ரியல் சிஸ்டோலுக்கு போலாம். இதுதான் மெயின் பம்பிங்னு சொல்ல முடியாது, ஆனா இது ஒரு முக்கியமான பிரைமர் வேலையை செய்யுது. நீங்க பாக்குற மாதிரி ஏட்ரியல் சுழற்சியில பெரும் பகுதி, அதாவது 0.7 வினாடி டயஸ்டோல் தான். அப்போ அது அமைதியா ரத்தத்தை வாங்கி நிரப்பிக்கிட்டு இருக்கும். ஏட்ரியல் சிஸ்டோல்ங்கிறது வெறும் 0.1 வினாடி நடக்கிற ஒரு சின்ன ஆனா பவர்ஃபுல் புஷ். இது வென்ட்ரிக்கிள்களுக்குள்ள ரத்தத்தோட இறுதி பகுதியை தள்ளுது.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. வென்ட்ரிக்கல்ல 75% ரத்தம் எந்தவித சுருக்கமும் இல்லாம தானாவே நிரம்பிடுது. அந்த கடைசி 25% ரத்தத்தை உள்ள தள்ளுறதுக்கு தான் இந்த ஏட்ரியல் கிக் தேவைப்படுது. நம்ம சும்மா இருக்கும்போது இது பெரிய விஷயம் இல்ல. ஆனா உடற்பயிற்சி செய்யும் போது, ஃபில்லிங் டைம் குறையும் போது இந்த கிக் ரொம்ப முக்கியமா மாறுது.
இப்போதான் நம்ம கதையோட மெயின் ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு, Ventricular Systole. நுரையீரல் அப்புறம் உடம்பு முழுக்க ரத்தத்தை பாய்ச்சறதுக்கு தேவையான ஹை பிரஷரை உருவாக்குறது இந்த பேஸ் தான்.
இந்த 0.3 வினாடி பவர்ஃபுல் சுருக்கம் ஒரே நிகழ்வு கிடையாது. இதை நாம ரெண்டு முக்கியமான கட்டங்களா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு ஐசோவால்யூமிக் சுருக்கம், இன்னொன்னு வென்ட்ரிகுலர் வெளியேற்றம். ஐசோவால்யூமிக் சுருக்கம், அந்த பேர்லயே அர்த்தம் இருக்கு. ஐசோனா சமம், வால்யூமிக்னா கன அளவு. அதாவது வென்ட்ரிக்கிள் சுருங்க ஆரம்பிச்சாலும் உள்ளே இருக்கிற ரத்தத்தோட அளவு மாறாது. ஏன்னா ஏவி, செமிலூனார்னு எல்லா வால்வுகளும் மூடி இருக்கும். இதனால பிரஷர் மட்டும் ராக்கெட் வேகத்துல ஏறும். இந்த நேரத்துல தான் ஏவி வால்வுகள் டப்புன்னு மூடும்போது முதல் இதய ஒலி S1, அதாவது லப் சத்தம் கேக்குது.
வென்ட்ரிக்கிள் பிரஷர் அயோட்டா பிரஷரை விட அதிகமாகும்போது செமிலூனார் வால்வுகள் வேகமா திறக்கும். அப்போதான் வெளியேற்றம் ஆரம்பிக்குது. இந்த சார்ட் காட்டுற மாதிரி வெளியே போற ரத்தத்துல பெரும்பகுதி, அதாவது 70% ஆரம்பத்திலே வேகமா வெளியேறிடும். அதுக்கப்புறம் பிரஷர் குறைய ஆரம்பிக்கும் போது மீதி ரத்தம் மெதுவா வெளியேறும். சரி, பவர்ஃபுல்லா பம்ப் பண்ணியாச்சு. இப்போ ரீசார்ஜ் பண்ற நேரம். வென்ட்ரிக்கிள்ஸ் ரிலாக்ஸ் ஆகி அடுத்த பம்புக்கு ரத்தத்தை நிரப்பணும். இந்த Ventricular Diastole கட்டமும் பல படிகளை கொண்டது. Ventricular Diastole தான் இதய சுழற்சியிலேயே ரொம்ப நீளமான கட்டம். இது புரோட்டோ டயஸ்டோல், அதாவது தளர்வோட ஆரம்பத்துல ஸ்டார்ட் ஆகி அப்புறம் ஐசோவால்யூமிக் தளர்வுல பிரஷர் பயங்கரமா குறையுது. அதைத் தொடர்ந்து ஏவி வால்வுகள் திறந்ததும் வேகமா ரத்தம் உள்ள வருது. கடைசியா அடுத்த ஏட்ரியல் கிக்குக்கு முன்னாடி டயாஸ்டாசிஸ், அதாவது மெதுவா நிரம்புதல் நடக்குது. வென்ட்ரிக்கிள்ஸ் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும் போது அதுக்குள்ள இருக்கிற பிரஷர் அயோட்டாவை விட குறையும். உடனே அயோட்டால இருக்கிற ரத்தம் பின்னாடி வர பாக்கும். அதை தடுக்க வால்வுகள் டப்புன்னு பலமா மூடிக்கும். இதுதான் நம்மளோட ரெண்டாவது இதய ஒலி S2. இந்த வால்வு மூடுறதால வர்ற சின்ன பிரஷர் பவுன்ஸ் தான் அந்த விகர்ஸ் டயக்ராம்ல பாக்குற டைக்ரோட்டிக் நாட்ச். இப்போ வரைக்கும் நாம எல்லாத்தையும் தனித்தனியா பார்த்தோம். ஆனா இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது தான் முழு படமும் புரியும். அதுக்கு தான் விகர்ஸ் டயக்ராம் இருக்கு. இது பிரஷர், வால்யூம், இதய ஒலிகள், இசிஜின்னு எல்லாத்தையும் ஒரே டைம்லைன்ல காட்டுற ஒரு மாஸ்டர் சார்ட். ஸ்டெத்தஸ்கோப் வச்சு கேட்கிறப்போ இந்த ரெண்டு சத்தம் தான் அடிப்படை. S1 அதாவது லப் ஒலி, சிஸ்டோல் ஆரம்பிக்குதுன்னு சொல்லுது. S2 அதாவது டப் ஒலி, சிஸ்டோல் முடிஞ்சு டயஸ்டோல் ஆரம்பிக்குதுன்னு சொல்லுது. ரொம்ப சிம்பிள். S1க்கும் S2க்கும் நடுவுல இருக்கிறது சிஸ்டோல், S2க்கும் அடுத்த S1க்கும் நடுவுல இருக்கிறது டயஸ்டோல். பாருங்க, இதய வால்வுகள் வேலை செய்யறதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு சிம்பிள் பிசிக்ஸ் தான். எந்த பக்கம் பிரஷர் அதிகமா இருக்கோ அந்த பக்கத்துல இருந்து ரத்தம் பாயும், வால்வு திறக்கும். பிரஷர் குறைஞ்சா வால்வு மூடிக்கும். இந்த பிரஷர் வித்தியாசம்தான் முழு மெக்கானிக்கல் சைக்கிளையும் இயக்குது. இந்த நம்பர்ஸ்லாம் இதயத்தோட பம்பிங் திறனை அளக்க ரொம்ப முக்கியம். என் டயஸ்டாலிக் வால்யூம்னா வென்ட்ரிக்கிள் ஃபுல்லா நிரம்புனப்போ எவ்ளோ ரத்தம் இருக்குன்றது. என் சிஸ்டாலிக் வால்யூம்னா பம்ப் பண்ணதுக்கு அப்புறம் மீதி எவ்ளோ இருக்குன்றது. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் தான் ஸ்ட்ரோக் வால்யூம், அதாவது ஒவ்வொரு துடிப்புலயும் எவ்ளோ ரத்தம் வெளியே போகுதுங்கிறது. இந்த டேபிள்ல பாருங்க, S1, S2 normal சத்தங்கள். ஆனா சில சமயம் S3, S4 சத்தமும் கேட்கும். S3 சத்தம் கேட்டா ஹார்ட் ஃபெயிலியர் மாதிரி வால்யூம் ஓவர்லோடு இருக்கலாம். S4 சத்தம் கேட்டா ரொம்ப நாள் பிபி இருந்தா வர்ற மாதிரி வென்ட்ரிக்கிள் ரொம்ப ஸ்டிஃபா இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் நோயோட அறிகுறிகளா இருக்கலாம். சரி, இவ்வளவு நேரம் படிச்சதெல்லாம் வெறும் தியரிக்கு மட்டுமா? இல்லவே இல்ல. இதுதான் இதய நோய்களை கண்டுபிடிக்கிறதுக்கான அடித்தளம்.
ரத்தம் ஸ்மூத்தா போகாம ஒரு சுருங்குன வால்வ் ஸ்டெனோசிஸ் வழியாவோ இல்ல சரியா மூடாத வால்வ்ல இன்சஃபிஷியன்சி லீக் ஆகும்போதோ ஒரு கொந்தளிப்பு உருவாகும். அப்போ கேக்குற சத்தம் தான் மர்மர். இங்க முக்கியமான க்ளூ என்னன்னா அந்த மர்மர் எப்போ கேக்குதுங்கிறது தான். சிஸ்டோல் நேரத்திலயா இல்ல டயஸ்டோல் நேரத்திலயாங்கிறத வச்சு எந்த வால்வ்ல பிரச்சனைன்னு டாக்டர்ஸ் கண்டுபிடிப்பாங்க. இந்த மர்மர்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. வால்வு சுருங்கி போறது, வால்வு லீக் ஆகிறது, இதயத்துல ஓட்டம் இருக்கிறது, ஏன் மெயின் ரத்த குழாயான அயோட்டாவே சுருங்கி போறதுன்னு பல கட்டமைப்பு பிரச்சனைகளால இது வரலாம். சரி, இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி, S1க்கு அப்புறம், அதாவது சிஸ்டோல் ஆரம்பிச்ச உடனே ஒரு மர்மர் கேக்குது. அப்போ பிரச்சனை எங்க இருக்கலாம்? அயோட்டிக் வால்வு திறக்க கஷ்டப்படுதா? இல்ல மைட்ரல் வால்வு சரியா மூடாம பின்னாடி ரத்தம் லீக் ஆகுதா? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா cardiac சைக்கிளை நீங்க முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.